தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எங்கள் மாவட்டத்தினுடைய ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர், எங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய பேராசான், குத்தாநல்லூர் தைக்கால் பள்ளியினுடைய இமாம், கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இல்யாஸ் ஹசரத் அவர்கள் தலைமை உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي. فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما يخشى الله من عباده العلماء. மிகச் சிறப்பான முறையில் எல்லாம் வல்ல அல்லாஹுனுடைய தனிப்பெரும் கருணையின் காரணமாக உங்கள் எல்லோரின் துஆவோடு மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வெள்ளி விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மாநிலத்தினுடைய தலைவர், பாசமிகு பொதுச் செயலாளர், பொருளாளர், இங்கு வருகை தந்திருக்கின்ற உலமா பெருமக்கள், எல்லா ஊர்களுடைய தலைவர்கள், எல்லா ஊர்களுடைய நிர்வாகிகள், கண்ணியம் நிறைந்த உலமா பெருமக்கள் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா எல்லா வகையான அருளையும் அள்ளிச் சொரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு, அருமையானவர்களே, இன்னைக்கு சமுதாயத்தில் யாரை பார்த்தாலும் கேட்கிற ஒரு கேள்வி, பொதுமக்கள் மட்டுமல்ல ஆலிம்சாக்களே நிறைய பேர் கேட்கிறது, ஜமாஅத்துல் உலமா இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்திருக்கிறது, ஜமாஅத்துல் உலமா இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்திருக்கிறது என்ற கேள்வியை அதிகமாக பொதுமக்களை விட ஆலிம்களே கேட்கிறார்கள். உண்மையில் அது மிக பெரிய ஒரு வருத்தத்தை தருகிறது. ஜமாஅத்துல் உலமாவுக்காக வேண்டி மாநில தலைவர் அவர்களும் மாநில பொருளாளர் அவர்களும் மாநில செயலாளர் அவர்களும் படுகின்ற சிரமங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இன்று எவ்வளவு பெரிய சேவையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்றை மட்டும் சொல்லுவேன், பெற்றெடுத்த தாயை பார்த்து பிள்ளை கேட்கிறதாம், நீ என்ன எனக்கு பெருசாக செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி. இந்த தாய் அவனை பனி என்று பாராமல், மழை என்று பாராமல், வெயிலென்று பாராமல் அவனுக்காக இரவு பகல் கஷ்டப்பட்டாளே அதை எடுத்து சொல்லுவாளா? அல்லது அவள் மீது இவன் கடித்த சிறுநீரை அதை ஒரு பன்னீராக நினைத்து அவன் மீது அவள் மீது இவன் கழித்த மலத்தையும் கூட அவை பெரிய கண்ணியமாக நினைத்து இவனை போற்றி வளர்த்தாலே அதை சொல்லுவாளா? அதே மாதிரித்தான் இந்த சமுதாயத்திற்கு தன்னை அர்ப்பணித்தவர்கள்தான் இந்த உலமா பெருமக்கள். எல்லா காலகட்டத்திலேயும் எல்லா சூழலிலேயும் சமுதாயமே தன்னுடைய உயிர் நாடி என்று வாழ கற்றுக்கொண்டவர்கள்தான் அதாவது உலமாக்கள். அத்திக்கடை வாஹிது ஃபாத்திமா அரபிக் கல்லூரியிலே அதாவது ஜூனியர் கவிக்கோ பேசுகின்ற பொழுது ஒரு செய்தியை சொன்னார். வாழ்க்கையிலே முன்னேற தெரியாது என்று சபதம் எடுத்து கொண்டவர்கள்தான் பேராசிரியர் பெருமக்கள் உலமாக்கள் என்ற ஒரு கருத்தை சொன்னார். எனவே தனக்காக வாழாமல் இறைவனுக்காக இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காக வாழுகின்றவர்கள் உலமாக்கள் என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ ஒரு மலர் வெளியிட் வெளியிட போகிறாங்க. அந்த மலருக்காக நான் பெருமைக்காக சொல்லவில்லை, அந்த மலருக்காக இரவு பகலாக பாடுபட்டவர்கள் என்னுடைய அருமை சகோதரர் அத்திக்கடை வாஹிது ஃபாத்திமா அரபிக் கல்லூருடைய முதல்வர் அவர்களும், கூத்தாநல்லூர் மன்பவுலோலா அரபிக் கல்லூருடைய முதல்வர் அவர்களும், எங்களுக்கு அல்லாஹு தந்த பொக்கிஷம் எங்கள் மாவட்டத்தினுடைய செயலாளர் முகமது இஸ்மாயில் ஹசரத் அவர்களும் இரவு பகலாக பாடுபட்டு இந்த அற்புதமான மலரை நமக்கு தந்திருக்கிறார்கள். நேற்று கூட இந்நேரம் வாஹிது ஃபாத்திமாவுடைய முதல்வரும் கூத்தாநல்லூருடைய முதல்வரும் திருச்சியில் இருக்கிறார்கள். நேற்று இந்நேரம் திருச்சியில் இருக்கிறார்கள். ஏற்றுக்கொண்ட பொறுப்பை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி மிகப்பெரிய சிரமம் எடுத்துக்கொண்டார்கள். அது மாதிரித்தான் எல்லா உலமாக்களும். எனவேதான் அல் உலமாகு சுருஜு அல் உலமாகு சுருஜுல் அஸ்மினா, இந்த காலத்தினுடைய கலங்கரை தீபம் என்பார்கள். அது மாதிரி இந்த மக்களுக்கு சமுதாயத்திற்கு பணி செய்வதற்காக தன்னையே அர்ப்ப அர்ப்பணித்து கொண்ட மாநில சபை, மாவட்ட சபை, எல்லா உலமாக்களும் அந்த சேவைகளை செய்கிறார்கள். எனவே வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலமாக்களுக்கு மென்மேலும் அல்லாஹு ஆக்கமும் ஊக்கமும் தந்து அவர்களுடைய இம்மை மறுமை தேவைகளுக்கு அல்லாஹு பொறுப்பேற்று கொண்டு அல்லாஹு எல்லா வகையான சிறப்புகளையும் தருவானாக. இந்த விழாவை அல்லாஹு கபூல் செய்வானாக. இந்த விழாவிற்காக முயற்சி செய்த அத்தனை பேருடைய சேவைகளையும் அல்லாஹு கபூல் செய்வானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.